இதுக்கேதாய் குனியல அணுவிரலா இங்கே சாப்பிட சொன்னால் சாப்பிடல, படுக்கிறான்.
அப்போ அப்போ அந்த நம்மளோட docter வேலையை கொஞ்சம் பார்க்கத்தான் போகணும்.
ஆ
கண்ணை காட்டுங்க, கையை காட்டுங்க. இரவு சாப்பிடலானே?
ம் சோறு சாப்பிடல.
அது என்னடா அந்த கை பிடிச்சி கண்ணையும் பார்க்க எனக்கு அந்த வருத்தமெல்லாம் என்ன நண்டு விளங்குது. ஆ ஓகே.
மூன்று தானே
ஓ மாங்காய் வெட்டக்குள்ளே வாயிரும் இல்லோ நெஞ்சில் இல்லை.
வாய் வாய் ஊறி என்ன
வாய்
புளிய புளியை கண்டா வாய் உருண்டா.
ஊற ஊறுது.
புளியை கண்ட வாய் வரும்.
நான் மாங்காயெல்லாம் சிவியாச்சு. இப்போ நாங்கள் மாங்காயை கட் பண்ணி எடுக்க போகிறோம். மாங்காய் குழுக்களுக்குண்ணே
ம்
என்ன இப்படி சிவனா சரி இல்லை சிம்பிளாக போகிற கத்திஞ்சிட்றா.
ம்
ம் இந்த ஊர்
வச்சு உப்பு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்தாச்சு.
வெட்டியாத்தூள்.
கொச்சிக்காய் தூள் தான்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அளவுக்கு தேவையான கொச்சிக்காய் தூள், கொஞ்சம் சீனி, மூடியால் மூடி குளுக்கப்புறம்.
கொஞ்சமாக சரி.
அனைவருக்கும் வணக்கம், நான் மிது.
நான் சனு.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அம்மம்மாட விட்டா நிற்க மேலே சொன்னோம்.
ஓ
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் காலையிலேயே ரதியம்மாட்ட போனோம். ரதியம்மா வந்து ஹாஸ்பிட்டல் போய்க்காங்களாம் வேணே, இன்றைக்கு அவங்க கிளீனான்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போய்க்காங்களாம். எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ரதியம்மாத்தை சந்திக்க வந்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அம்மம்மாவையும் காட்டி நிறைய நல்லா போச்சு. என்ன சொன்னோம், அவங்களும் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னாங்க.
நிறைய நல்லா போயிட்டு.
நாங்களும் ஆளை சந்திக்க டைம் கிடைக்கல. நிறைய பேர் கேட்டிருந்தீங்கண்ணே அம்மா அப்பா மட்டும் காட்டுறீங்க அம்மம்மாங்கன்னு சொல்லி. அப்போ அவங்களையும் காட்டலாம்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கி அம்மம்மாட வீட்டை வந்திருக்கோம். நான் கதை கேட்க இன்றைக்கி.
ம் அங்கே நிற்காங்க.
ஓகே, யாருக்கு நிற்காங்க உள்ள கதையும் கேட்குது, யார் யார் உள்ள நிற்காங்கன்னு தெரியல. அதையும் போய் வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. அதுக்கு முதல்ல எங்களோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
ஓகே, இப்போ வாங்க அம்மம்மாக்களை பார்க்கலாம். ஓகே, வாங்க போகலாம். ஆக்கள் ரெண்டு என்ன சொன்னால் காய்ச்சிட்டு இருக்காங்க.
என்ன விளக்கம் ஒன்றும் தெரியல.
ஓ அண்ணாலே வர போகிறோம். அப்பா அண்ணா கதிரில் இருக்காரு, அம்மம்மா நரிக்காவு. ஃபஸ்ட்டுக்கு அம்மம்மா சந்திப்பேனே, அம்மா தான் இப்போ சந்திக்கணும் ஃபஸ்ட்டுக்கு. அப்பப்பா பார்த்துட்டு போயிரு அடிக்கடி.
ஆ இந்த மாதிரி காயாடு கூட வரணும்.
ஓ என்னண்டா நம்மளோட அம்மம்மா கொஞ்சம் வருத்தமாக நாங்கள் ஆளை பார்த்து வாரோம் உங்களை காய்க்கிறதுக்கா.
கோவிலில்
ஓ என்னம்மா அம்மம்மா
அது பார்த்தா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்லண்ணே.
ஓ ஓ சாப்பிட்டேன்.
அது சரி, சாப்பிட்டேலா? என்ன சாப்பிட?
நாங்கள் காலையில் சாப்பாடு வாழைப்பழம் போட்டு கழிச்சு குடிச்சேன் சாப்பாடு.
ஆ கரைச்சி குடிச்சு எப்படி சாப்பாடு?
அதை விட சாப்பாடா?
அதோட சாப்பாடா?
அதை விட சாப்பிடும். ஓ
நான்
அல்சருக்கெல்லாம் நல்ல சாப்பாடு.
ஓ அல்சருக்கு அவருக்கு கொஞ்சம் வயிற்றுக்கு அரிதான் வெளியாண்ட அவருக்கு தேங்காய் விழுஞ்சி அரைச்சி கொடுத்தேன்.
நான் எல்லாம் கரைச்சி குடிக்கிறல மக்களே.
ஓ
நான் கரைச்சி குடிப்பேன்.
ஆ நான் கரைச்சி குடிக்கிறல. நல்ல சாப்பாடு சாப்பாடு போட்டு திருக்கீல்.
நான் ஓ சாப்பிட்டு
வாழைப்பழம் இல்லாட்டி மாம்பழத்தை போட்டு அரைச்சி குடிச்சாச்சு சில ரெண்டு இறங்கும்.
ம்
தொண்டையால் இறங்குறது தெரியாது.
ம்
மாம்பழம் பெரியா போடுறதில்லைன்னா வாழைப்பழம் போடுவேன்.
வாழைப்பழம் தான் வர்றேன். என்னடா நம்மளோட மக்களும் கேட்டாங்க, நம்மளோட ஜோமா காட்டி கண்ணால் ஆளை கொஞ்சம் காட்டுங்கன்னு சொல்லி.
ஓ
அதான் நாங்கள் உங்களை சந்திப்போன்னு வந்தாங்க. ரதிய மாட்ட போனாலும் இல்லை, ஆள் ஹாஸ்பிட்டல் போய்த்தாங்கண்ணே.
ஓ ஓ சரி.
அதான் பார்ப்போன்னு வந்தாங்க. இப்போ எப்படி உடல்நிலையில் ஓகேயா?
நீல பரவாயில்ல, நல்லா.
கொஞ்சம் இருந்தது பரவாயில்லண்ணே.
ஓ நல்லா இருக்கு.
அது சரி.
ஓ
அங்கால எங்களோட அப்பப்பா இருக்காரு, அவரையும் சந்திப்போம்.
இதை பாருங்க கொஞ்சம்.
ஓ உங்களையும் பார்க்கணும் கொஞ்சம்.
இதை ஒரு கிழமை குடி பசிக்கிறதில்ல, மறுபூர்ணமாயிரு எரியிற ஒழும்பி நடக்கிறது, இருக்கிறாய் குனியலா நிமிரலா.
ஆ ஆ ஆ எரியுது.
இங்கே சாப்பிட சொன்னால் சாப்பிடல, படுக்கிறான்.
அப்போ சொன்ன அப்போ அந்த நம்மளோட டாக்டர் வேலையை கொஞ்சம் பார்க்கத்தான் போகணும்.
ஆ
பார்க்கத்தான் வேணும்.
ட்ரீட்மெண்ட் பார்ப்போமா?
இந்த இப்போ கொஞ்சம் நான் கொஞ்சம் கஞ்சி குடிச்சி கொஞ்சம் நல்லா இருக்கு எனக்கு.
கா காட்டுங்க பாப்போம்.
இந்த தேத்தண்ணி
கண்ணை காட்டுங்க, கையை காட்டுங்க.
இரவு என்ன சாப்பிட்ட?
இரவு சாப்பிடலானே?
இன்னும் சோறு சாப்பிடல.
ஆ
கண்டுபிடிச்சாரு
காலையில் கரைச்சானே குடிச்சு வாழைப்பழம் போட்டேனே.
ஓ கரைச்சி குடிச்சேன்.
அது என்னடா அந்த கை பிடிச்சி கண்ணையும் பார்க்க எனக்கு அந்த வருத்தமெல்லாம் என்ன நண்டு விளங்குது.
அது
விடாங்க தானே.
ஆ இளநீ குடிச்சு குளுக்கோஸ் சோடா குடிச்சு குளுக்கோஸ் சோடா.
புற இளநீ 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 குடிச்சேன் இப்போ போட்டு குளுக்காச்சும் போட்டேன்.
ஆ பார்த்தீங்களா மக்களே, என்னென்னு சொன்னால் எனக்குள்ளே வந்து சக்தி இருக்கு. ஆனால் எல்லாருக்கும் வழிகாட்டல இப்போ.
போடமுடம் இந்த இது குளுக்கோஸ் இளநீ வழக்கு எல்லாம் சேர்த்து கரண்டியால் காய் போட்டு சீனியெல்லாம் போட்டு
ஆ ஓ மிக்ஸ் பண்ணி சாப்பிடா. அது யாரு செஞ்சிருந்தா அந்த ஐடியா?
குடிக்க. அது அங்கே அந்த நாங்கள் இளந்தாரி பருவத்தில்
தனு நம்மளும் ஒரு காஞ்சி செஞ்சிடல.
ஓ நம்ம ஞாபகம்.
இளநிக்கு வந்து தேசி பழம்லாம் விட்டு தெரியுமா?
சீக்கிரம் சீனியமாக இது பண்ணால் சரி கரண்டி கத்தி கத்தியும் போகணும்.
கரணிமே அதிகமானு
அவன் நான் ஏறுறாள் ஏறுறான், இந்த ஆயிரம் ஆயிரம் பட்டுறாள் பட்டுறான்.
முதல்ல உங்களோட ஆழத்தில்
ஓ மூணு ரெண்டு மூணு ரெண்டு அடிச்சு நடக்கிறான்.
இப்போ இங்கே கொண்டு அடிக்கிறானே.
அந்த தோட்டம் இந்த பொட்டின பூமியெல்லாம் தோட்டம் நேரம்.
ஆ தோட்டம்.
இப்போ விற்று போட்டான் முழு பேரும் ஒவ்வொரு பழத்துக்கு ஒவ்வொரு ஆள் இருக்கு. இப்போ அந்த ஆட்களையும் இடிக்கிறதில்ல.
அது சரி, அடிக்கிறேனே. அப்படி நம்ம அம்மம்மா கூப்பிட்டு எடுப்பேன் வீடியோக்குள்ளே. நீங்களும் வாங்க அம்மம்மா. அப்போ ரெண்டு நாளாக சாப்பிடுது இல்லை இப்போ.
இப்போ கொஞ்சம் இன்றைக்கு கொஞ்சம் சாப்பிடுங்க. நேற்று சாப்பிடாத சாப்பிட்றத உண்டு உண்டு வருத்தம்.
அது சரியா. இப்போ ரெண்டு தான் வீட்டில் நிற்கிறீங்க.
வீட்டில் ரெண்டு பேரும் தான்.
இரவையிலாம் எப்படி காய்ச்சது, எப்படி உங்களோட வாழ்க்கை போகும்?
அதுக்குன்னு தோணி நான் ஏ நான் மட்டும் தான் இருந்தேன்.
ஆ இவ அங்கே என்னட்டனே
அங்கே இருந்த வீரத்தை வச்ச
இல்லை வளமையாக நிற்கிறேன்னு சொன்னால் எத்தனை மணிக்கு தூங்குவீங்க நீங்கள் அப்படின்டா?
தூங்குறோம் நாங்கள். ஒரு நான் குளிச்ச விழுங்குற இரவில் சில நேரம் ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவேன்.
ஆ
சாப்பிட்டுட்டு நான் குளிச்ச விழுங்கினா அவர் அவர் அது ஏழு மணிக்கு தான் குளிப்பார்.
ஆ
குளிச்சுட்டு நீ அவர்கிட்ட வாட்டுக்கு அவர் சாப்பிடுவார்.
ஆ
சாப்பிட்டு அவர் ரொம்ப படுப்பார்.
நான் சரி அங்கேயும் போயிட்டு வரேன். நேரம் போடு மரம் வேருக்கு உடனே
ஓ வெயில் தானே.
குளிக்க ஓடுறதுக்காக நான் நேரத்தில் சாப்பிட்றேன்.
அது சரியா.
நேரம் செஞ்சால் குளிக்க போடையலாம்.
குளிச்ச ஓடையில
மயக்கம் வர குடிச்சு போட்டான்.
மயக்க மரணே குளிச்ச ஓட்டா இப்போ ரெண்டையும் தான் போகுது உங்களோட வாழ்க்கை.
இப்படி தான் இப்படி
ஓ
அது ஆ கல்யாணம் கட்டியாங்கண்ணே
போ முதல் இருந்த நாலஞ்சு பேர் இப்போ பிள்ளைகள் அங்கேயும் இங்கேயும் போயிட்டுகள். இப்போ கடையில் இப்போ ரெண்டு பேர் தான் வந்து இருக்கோம்.
ரெண்டு தான் வந்திருக்கீள். ஆனால் அப்போ இருந்து இப்போ பாரம் குறைஞ்சா இவனே
வாரம் குறைதான் வருத்தங்கள் கூடி அது அதையும் வருத்தம் இல்லை.
வருத்தங்கள் கூட. அது உண்மைதான். பார்த்தீங்களா இப்போ நடக்கக்கூடிய மனுஷன் விழுந்து சாவுறான். இப்போ நிறைய சாவுக்கிட்ட அடிக்கடி டிக்டாக்கில் பார்த்தா ரிப் தான் ரிப் தான் ஃபுல்லாக ஆர்ஐபி ஆர்ஐபின்னு ஓடுறாங்க.
சுற்றி சுற்றி
சின்ன சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வருதுனே.
காட்டடிப்பாரு.
ம் இந்த சாப்பாடுகள் வந்து பிள்ளை ஆகிட்டு எல்லாருக்கும்.
ச சக்கரை சுற்றுற சுற்றிட்டு போகுது.
ம் என்ன செய்கிற வாழ்க்கை தானே.
வர் அதுக்குள்ளான வருத்தங்களும் வந்து ஆக்களும் முடக்குது.
இன்றைக்கு இருக்கிற மனுஷன் முடக்குது. என்ன செய்யற, எல்லாரும் இருந்தால் பூமி மாதாக்கும் பாரம் தானே.
பாரம் தான் பாரம் கூட கூட இந்த குறைய குறைய கூடித்தான் வருது.
கூடித்தான் வருது. அப்படித்தானே இப்போ சொல்லுவாங்க என்ன, ஒன்று செத்தா நூறு முளைக்குமோ அப்படிதானே.
முளைக்கு வாண்டு
ஒரு ஆள் சாவணும்னு சொன்னால் அதே எடுத்த நிலப்பத்தி நூறு பேர் ஆக்கள் வரும் மட்டுமே தான்.
ஆயிரம் செத்தா ஆயிரத்தி ஒன்று பிறக்குதான். அப்போ ஒன்று கூட தான் வருது.
ஆ ஆயிரத்தி ஒன்று ஒன்று கூட தான் வருது. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ நாங்கள் வந்திருக்கோம். என்ன சாப்பிட்றீங்க இன்றைக்கு?
உங்களுக்கு இப்போ மாமரத்தில் மாங்காய் தான் கிடக்கு.
மாவுதில் மாங்காடக்கா?
ஒட்டு மாமரம் தான் பழுக்கல் இன்னும்.
மாங்காய் என்ன என்ன
ம்
ம்
ஆ
வேறு என்ன சாப்பிட்ற
ஒரு ரெண்டு இல்லையோ?
மாங்காய் நம்ம கொச்சிக்காய் தூள் போட்டு உப்பு போட்டு சாப்பிடலாம்.
ஓ
என்ன ஆ என்ன சாப்பிடுவோமா?
மாங்காய் நல்லா இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றேன். நல்லா தான் இருக்கும் போல. எனக்கு காய்ச்சல் காய்கிற மாதிரி இருந்தது.
அதுக்குண்ணே
நான் இல்லாட்டி புடியே கிட்ட எடுக்கிறது.
ஆ
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தேவைப்படுற மாதிரி கிடக்கு.
சாப்பிடணுமா ஐயா?
வருத்தம் அப்படியா வருத்தம் இருக்கு போல. எனக்கு காய்ச்சலும் இருக்கு போல.
ஆ சரி, அப்போ அப்போ இப்போ ஆசைப்படுறா நம்ம வாங்கி சாப்பிட்றா.
ஓ நான் சாப்பிடுவேன்.
நீங்கள் முதல்ல சாப்பிட்டீங்களா? அப்படி எப்படி சாப்பிட்ற நீங்கள்?
இப்போ சாப்பிடுறாங்க புள்ளிகள் வட்டி வட்டி சின்ன சின்ன போட்டு உப்புக்க போட்டு மராதியில் கொச்சத்தில் பொடி பிரடி போட்டு அடி தரங்கள் கரண்டியால் அடி அடி கொஞ்சம் கொஞ்சமாக சீ போட்டு பொடி வச்சு பாய்ச்ச உறிஞ்சிடான்.
ஆ ஆ ஆ
அது ஒரு
சரி, அப்போ நம்ம கொச்சி காத்தூள் போடாமல் பச்சை வச்சுக்காய் வெங்காயம் போட்டு சாப்பிடுங்க வேணும்.
ஓ
ஓ
அப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
அதுவும் சூப்பராக ஆகிண்டா.
அது நல்லா
ஆ
ஓ
அதை விட கொச்சிக்காய் தூள் தான் நல்லா இருக்கும்.
அதை விட கொஞ்சம் தான் நல்லது.
கொச்சி காத்தூள் நல்லா ஆகிக்குமா?
மாங்காவுக்கு கொச்சிக்காய் தூள் தான் நல்லா இருக்கும்.
ம்
கொஞ்சம் அதில் இங்கே சேர்த்தாங்க.
சரி இவங்கட ஓகே. அப்போ பார்க்கல ராசிக்கணுங்க நம்ம டைசானு அவங்ககிட்ட வந்தபடியே தான் அங்கடக்கா மாங்காய் அரிக்கான் பரவாயில்ல, மாங்காய் என்ன மாதிரி சாப்பிட்டு காட்டுவோம் மக்களுக்கு அப்படின்னு சொல்லி. ஓகே வாங்க மாங்காய் ஆகி வச்சுட்டு.
மாங்காய் மாங்காய் காய்
ம்
கம்பு
அம்மம்மா வந்து எங்களுக்கு கொச்சி காத்தூளும் கத்தியும் கொஞ்சம் தண்ணியும் ஒரு டீஸும் எடுத்தோம்.
ஓ கத்தியை கொண்டு படுத்து வச்சா சரி.
என்ன வேணும்?
எதுக்கடை
ஆஞ்சிட்டு வாரம்.
இந்த ஹனு நல்ல முத்தல்ரா வெள்ளை கொழுமான், வெள்ளை கொழுமா மாங்காய்.
இது நல்லா இருக்குண்டா இது.
ஓ எப்படி ஆயுதம் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் மக்களே. இல்லை பொல்லால அப்புறம்
குப்பை வாரி
அடிக்கடி சண்டலும் வந்தா என்னதான் ஆயுதம்?
கப்பு கம்பு அடுத்தாரியா நம்ம சூரிய வச்சாட்ட கப்பு கம்பண்டா டீ எடுக்கிறான்.
எங்க அங்கே கிடக்கா? திரி எடுக்கலானே? ஆ ஓகே ஓகே எடுத்து வாங்க. ஏண்டா ஹேனு கொஞ்சம் முத்தலண்டா கொஞ்சம் நல்லா இங்கே சாப்பிட்றதுக்கு இங்கே விட விளங்கிதா?
ஓ
ஓகே எடுத்து வாங்களா. ஓகே எங்களோட அப்பா வந்திக்காரு. வா நெக்ஸ்ட்டுக்கு வந்து இந்த கம்பளைக்கு மண்ணை தட்டணும்.
சத்தே இல்லை. அது மாதிரி தான் விசாரிக்க அப்போனுங்க.
ஓகே ஆக்கள் இப்போ கூட தான் ஆகி நாலு ஆக்கள் இருக்கீனே. எது முத்தலாக இருக்கும்?
எப்படி சும்மா அப்படி எக்கி விடுறாங்க நம்ம குளிக்காடி அப்படி எக்கி விட்டாங்க இல்லையா?
எ ஆ ஒன்று
ஒத்தியா பார்த்து ஆஞ்சி விட்டாங்க.
ஆ
பிஞ்சு பிஞ்சு முழு முத்தல் முழு
ஓ ரெண்டு மூன்று ஓடையா ரெண்டு ஓடையா?
குடும்பம் கூடானு
பெரிய ஃபேமிலியானே. ஆ ஓகே
ஆமாம் அந்த அடிக்க கொண்டு போடியும்.
இந்த மூன்று காணும் தானே?
ஆ சரி.
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மூன்று மாங்காய் அஞ்சிக்கோமே. மூன்று மாங்காயம் வந்து வாழைக்குள்ள சண்டையில் வச்சு கழுவி எடுப்போம். அங்கால எங்களோட அம்மம்மா வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்காங்க. சனு முத்தல்ரா ஏறா
ஓ முத்தல் தானே
ஓ முத்த தாத்தா
சூப்பராகி.
ரெடி முத்தல்.
அப்படியே இந்த மாங்காய் என்ன பச்சடாது, எண்ணெய் கட்டிமா கிடக்கு.
பாரு.
பால் என்னம்மா ஐயா? ஓகே வாங்க மக்களே. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ம்
அப்போ வாங்க
கொச்சிக்காத்தூள், உப்பு, தண்ணி.
ம்
இதெல்லாம் சாப்பிட போகிறோம் செஞ்சனே. ஓகே கத்திய பார்த்தீங்களா? ஓகே மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மாங்காயில் ஆஞ்சி வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மாங்காய் சாப்பிட்ற தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனி. என்னடா சீனி என்ன தான் யோசிப்பீங்க, பரவாயில்ல நாங்கள் சொல்கிறோம்.
உப்பு
மற்றது உப்பு, மற்றது கொச்சிக்காய் தூள், மற்றது தண்ணி.
தண்ணி
என்ன செய்யணும்? ஓகே இவ்வளோதான் நாங்கள் மாங்காய் வந்து செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்.
போடப்படும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாங்காய் சீவுவோம் படிவா.
கை
உண்டாப்பா இங்கே கத்தி சனு மட்டும்.
ம் கடும் கூறுன்னு.
மேலா மேலா செய்யுங்க.
ம்
கறி எடுக்காமல்
ஆ ஈஸியாக வெட்டலாம்டா, சின்ன கத்தியானே.
பார்த்தீங்களா சின்ன கத்தி.
கத்தி மேலே.
மற்றது மாங்காய் வந்து முத்தல்
ம்
முத்தல் மாங்காய் தான் இதுக்கு சரி.
ஓ
சூப்பராக இருக்குங்கம்மா. வெள்ளை குழும்பான், வெள்ளை குழும்பான் தானே?
ஓ
பழுத்தா பழுத்தா இல்லை இனிப்பு.
நல்ல இப்போ வெள்ளை குழும்பு.
ஆ சரியா தேன் மாவு.
பழுக்க எங்கே இந்த அணிலும் பவாலும் விடணுமேனே.
அணில் உண்டாகிடுச்சு. ஒவ்வொரு ராவு சத்தம் போடுது.
ம்
நான் படிக்கலாம் ஏழா
கொச்சிக்காய் தூள்ற அந்த டேஸ்ட்டுக்கு தான்டா மாங்காய் நல்லா இருக்கும். கொச்சிக்காய்
ம்
ம்
பச்சை கொச்சிக்காய் சாப்பிட்றா அந்த டேஸ்ட் வராது
வராது.
இல்லை பச்சை சிக்கன் சூப்பராக
வராது. என்னதான் இருந்தாலும் இந்த கொச்சிக்காய் தூள்ற டேஸ்ட் வராது.
டேஸ்ட் தான். ஆனால் நான் கொஞ்சம் காத்துல விட எனக்கு பச்சை வச்சுக்க சின்ன அரிஞ்சு வடிச்சா கொஞ்சம் சாப்பிட சூப்பர் சூப்பராக.
ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆளுக்கு
ம்
இந்த சோறில் சாப்பிடுங்கிற பிள்ளை பிள்ளைகள்
ஓ நான் கண்டி சாப்பிடானே.
நல்ல உப்பு உப்பு போட்டு
ம்
அப்படி.
பா இன்னும் விடப்படா பாய்.
ஆ
நல்லா இருக்கு. ஓகே ஒன்று இறங்கியாச்சு.
ஈவன் அதுக்கு வைக்கலாம்.
அதுக்குள்ள போடமா?
இல்லை இதை கழுவி போட்டு
ஆ ஆ இப்போ
ஓ ஆ ஆ ஆ
அதுக்கெல்லாம் கொத்தி போட போகிறோம். அதானே பெரிய சட்டி கொஞ்சம் வினைதா.
ம்
ஓ மூன்று தான். ஏனே
ஓ மாங்காய் வெட்டக்குள்ளே வாயிரும் இல்லோ எஜ்ஜில் இல்லை
வாய் வாய் மூடி எல்லாம்
வாய்
புளிய புளியை கண்டா வாய் வரும்டா.
ஊற ஊறுது.
புளியை கண்ட வாய் வரும்.
ஆ
புளியை கண்டா புளிய மரம்
சில தெரியுமா அது சொதி பண்ணுவாங்க. சமைக்கக்குள்ள அப்படி தானே வாங்க.
குடி பொறுப்பாகாம
ம்
வாய் தெரியும். நம்ம கண்ணுக்கு தான் தெரியும் புடியாண்டு வாய் அங்கே வாயாக தான்
ம் நாக்கு நாக்கு விளங்கு தானே.
அதான் நாகும் பொறுப்பாயாமா.
நாக்கு தான் இந்த சுவையை அறிகிறாள். அது சொல்லுவார், அப்பா இதானடா சாப்பிடணும் மண்டி, அப்போ சூப்பராக ஆகிண்டா சாப்பிட்டா.
அறுசுவை.
முதலைக்கு நாக்கு இல்லையாமே.
முதல்ல நாக்கு இல்லையான்றாங்க.
இருந்தா தான் நாக்கு இருந்தா ஊர் யாக்கை பிடிக்க மெனக்கட்டுறமா.
ஆ உழுவடும். ம் உண்மைதான் அது. என்னென்னு
அதுதான் இந்த ரங்கடமும் இந்த நாக்கை போய் ஆகட்டும்.
முதலைக்கு என்னென்னு சொன்னால் அவருக்கு அந்த சுவைன்றது தெரியாது.
ம் தெரியாது. பிடிச்சி மடி பிடிக்கிறான் அங்கே பீச்சுக்கு சாப்பிடு.
ம் இந்த பேரே பார்த்தீங்களா முதலை.
குதிரையை விஷயம் தெரிஞ்சாதான் குதிரையை கொம்பு நாக்குனாண்டு அது மாதிரி பழமொழி.
ஓ என்ன வழக்கம் அது குதிரை கொம்பு இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஓ அது பொறுப்பாயாமா. அது பாய்
ம்
அது ஓடுற வேகத்துக்குடா
ம்
குத்தினா வேறு அப்படி செய்யும்
கொத்துனாச்சா எப்படி இருக்கு?
அதுதான் அதுதான்
அகல்ல பாய் யானை அது.
குதிரைக்கு கொம்பையும் மானுக்கு
இல்லை தேனுக்கு கொடுக்கை
ஆ என்னன்னு சொல்லுவாங்கண்ணே.
பாடல் ஒன்றுடா.
ஆ பழமொழி ஒன்று இருக்கு, நான் கேள்விப்பட்டீங்க. அது என்ன தெரியல, தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க கோமெண்டில்.
ஏய் மொத்தம் ஒன்றும் இல்லாமல்
குதிரைக்கு கொம்பு இருந்தால் அவர் கொஞ்சம் வாங்கி கூட வேகம் கூட.
திருக்கூடனே ராங்கி கூடால. ம்
அதுலேருந்து கடவுள் பார்த்து என்ன செய்யணும், அவருக்கு கொம்பு இதாகி விட்டுருவாரு. கொம்பு இருந்தால் அவருக்கு இன்னும் கொஞ்சம் வேகம் கூட இருக்குமா.
ஒரு அதில்
அதுதானே.
அதுக்காக தான் சொல்கிறேன், உண்ட குதிரையில விஷயத்தை ஒரு கொம்பில் ஆகுனேன்.
ஓடுற வேதியில் கொம்பு கொம்பு குத்துனா அது ஓடுற வேதியில் கொம்பு குத்துனா ஏறி நமக்கு நல்லா.
ம் அதானே.
அதுதாங்க வச்சிருக்கேன்.
ம்
ரொம்ப குறைச்சி இல்லை இதான் அப்படி.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால்
அது இது அப்படி போடுங்க.
இதை விட என்ன
மரம் அடிக்க
போடு பண்ணி நான்
இல்லை இல்லை இங்கே தள்ளி இருக்குமா? ஓகே.
இடம் போகணும்.
ம் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் மாங்காய் எல்லாம் சீவியாச்சு.
களி ஏற்படும்.
களி எடுக்கணும்.
பூவண்டா களி இருக்கா
ஓகே.
நின்னோட போடுவோம்.
களி களி களி
அது களி ரெடியானோ
ஓ களி கட்டியாங்க.
களி.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் மாங்காய் எல்லாம் சீவியோடைய கழுவி எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் மாங்காயை கட் பண்ணி எடுக்க போகிறோம். மாங்காய் குழுக்களுக்குண்ணே.
ம்
இவ்வளோ பெட்ருமா அவ்வளோ வெறும் சில்லறை ரைஸ் ஆகும்.
ம் அண்ணா இந்த கத்தி சரி வரும் அன்னைக்கு என்னண்ணே?
மற்ற கட்சி ஆச்சு
மற்ற கத்திரிக்கா
கத்த கத்தியா விழா காட்டினா பிறகு காடு
அவ்வளோக்கா?
கொஞ்சம் கொஞ்சம் அரிக்கிற அந்த
ஆ ஓ கொஞ்சம் கொஞ்சம் அறிகிறான் வேறு என்ன இரு.
அறியல நேரு.
வேலோட போல வேலை கிழிக்க போகுது.
ம் என்ன இப்படி சிவனா சரி.
ம்
ம்
ஓ சின்ன பெரும் பெரிய பெரும்
ம்
வாழைப்பாடி ரோடு வளைச்சேர வச்சு வாடி போடு அஞ்சு அஞ்சு ஓரான்.
ஆ அப்படி வெட்டுறான்.
இப்படி வந்தால் தான் நம்மளை வேலை ஏறி வரும்.
ம்
பழகிற பழகிற கொத்து மரம் அதிகிறான்.
சின்னடா அப்படி நல்லா இருக்குண்ணே.
ம்
ம்
ஓ அஞ்சு கூட பருந்தாங்க சின்ன போட்டாயே.
ம்
என்ன பாப்பா வாய் ஊறுதா?
இப்படியா இப்படியா இருக்கிறது அங்கே தும்பு தான் இப்போ இப்படி தான் இரும்பு இப்படியா இருந்தா கொஞ்சம் சிக்கல் தான் படும்.
ம் ம் ம்
இல்லை தெம்பு இல்லை எல்லாம்.
வாய் ஊரு தான் கொஞ்சம் கொஞ்சம் மாங்காய் வேண்டாம் மரம் என்ன.
அதானே மாங்காய் கண்ட யாருக்கு தான் வாய் விடாய்.
ம் கத்தி இந்த சொண்டு இருக்கக்கூடாது அறியறதுக்கு சொண்டு தான் கூடாது.
ம் சொன்னாங்க கையை கொண்டு போவோம்.
ஓ கையாம் ஆபத்து.
ஓ எவ்வளோ அந்த கத்தி? நூற்றி ஐம்பது ரூபாயா?
ம் நூற்றி ஐம்பது ரெண்டு வாங்க.
ரெண்டு வாங்கணுண்ணே. ரெண்டுக்கு நூற்றி ஐம்பது ரூபாயா?
அப்போ எழுபத்தஞ்சு ரூபா.
இருக்குது
பரவாயில்லண்ணே. ஓகே.
என்ன?
இப்படி கொத்தாவனே இப்படி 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 சீ சீ வேறு.
எப்படின்றீங்களா? ம்
ம் கவனமாக அப்புறம் வாங்கிக்கோ.
சப்ரானே
ஓ ம் ம்
பரவாயில்லண்ணே.
இல்லை சிம்பிளாக போகிறா கத்திஞ்சிட்றா.
ம் என்ன போடு புளிட்டு பழத்தாச்ச டைம் இல்லை.
ஆ
ம்
காயில் உளியாம் பழத்தானி.
ம் பழத்தானே இவனே.
ம் பழத்தான் அந்த இது புளியெல்லாம் கோழி ஐயா.
ம் ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் மாங்காய் குழுக்களுக்கு தேவையான மாங்காயை கட் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா?
ஓகே, மாங்காய் கட் பண்ணி எடுத்தாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு.
உப்பு, உப்பு தண்ணி,
ஓகே, உப்பு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்தாச்சு.
கொச்சாத்தூள்
கொச்சிக்காய் தூள் தான்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அளவுக்கு தேவையான கொச்சிக்காய் தூள். ஓகே, கொஞ்சம் தான் கொச்சிக்காய் தூள் போடுங்க.
ம்
கொச்சாத்தூள் தான் இங்கிருந்து பிடிக்கிறதா
குடிக்கிற ஏமா கொச்சிக்காய் தான். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சீனி.
கொஞ்சமாக சீனி. சீனி என்னதுக்காக போடுறோம் இது?
சீனி என்னது போகிறோன்னு சொன்னால் சிலாக்கள் சொல்லுவாங்க சீனி போட்டால் புளிக்காதாமன்னு சொல்லி.
ஆ, புளிப்புக்கு என்ன?
ஓ சிலாக்கள் ஓ சிலாக்கள் சொல்லுவாங்க சீனி போட்டால் உரைப்பு வந்து குறையும்.
காணுமா போட சீனி முறை
ஓகே,
ஒவ்வொன்றுக்கும் ஒரு வித்தியாசம்.
ஒவ்வொரு வித்தியாசம். சரியானு?
ம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி,
கொஞ்சம் தண்ணி விட்டால் தான் மிக்ஸ் ஆகி வரும்.
தண்ணி இருந்தால் தான் கொஞ்சம் இந்த எல்லாம் இழுவாடு சேரும்.
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விடாதானே மக்களை டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
கொஞ்சம் அது மிக்ஸ் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூடியால் மூடி குளுக்கப்புறம்
ஓகே.
எல்லாம் கஷ்டமான வேலை தான். ஏன் சாப்பிட்டு சாப்பிட்றது?
சாப்பிட்றா
ஈஸியாக சாப்பிடலாம் நீ.
கம்பெடுக்கணும், அது சொல்லி இருக்கணும்.
ஓகே மக்களே பாருங்க.
வா, வேற லெவலில் இருக்கு.
வாவ், எப்படி?
நிறம் மாறிடுச்சு.
ம்,
சரி.
வாவ்,
பார்க்குறதுக்கே வாய் வருது.
ம் ம்
அப்பா சாப்பிட்டு பாருங்க.
ஆ
அவ்வளோங்க அம்மா.
ஓ எனக்கு அந்த இது கடிக்குதா?
இல்லை இல்லை சாப்பிடுங்க.
ஆ ம் ம்
வாவ், எப்படி அப்பா?
சூப்பராக
ம் நல்லா இருக்கு.
கொஞ்சம் அப்படி நிற்கிறேன்.
இதான் கொச்சிக்காய் தூள்ற பவர்.
எப்படி? கொஞ்ச காலத்துல வந்து கணக்கறி கூட வரைக்கும் இல்லை.
புளியக்கு தான் எங்க ஆ
ஆ
இப்படி இருக்கணும் பாருங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறான்.
நல்லா ம்
ம் இதான் மக்களே குழுக்கள்.
நம்மளும் சாப்பிடுவா வேணே.
ம்
ம் சாப்பிடுங்க.
ம் சாப்பிடு
இது வந்து கதைக்கிற நேரம் இல்லையா, சாப்பிட்ற நேரம்.
சாப்பிட்றேன், சாப்பிட்டு முடிக்கணும்.
ம்
கடம்புளி என்ன மாங்காய்? ஆ புளிக்கு கொச்சி கொத்துல சும்மா அந்த மாதிரி இருக்கிறான்.
அந்த மாதிரி ஏன்னா இனிப்பும் பாட சூப்பராக கிலோ. அப்பா எப்படி மாங்கா நல்லாக்கா அம்மா?
நல்லா
ஆ
ஓகே. அதனால் அப்போ பார்க்கட்ட வந்த இடத்த கிடைச்ச பொருட்களை பார்த்தீங்கன்னா மாங்காய் தான். அது உங்களோட அப்பா சொன்னார், காய்ச்சல் வாய் கொஞ்சம் மாங்காய் சாப்பிட நல்லா இருக்கும்னு சொல்லி. நாங்கள் அவர் ஆசைக்கான தான் என்ன செய்யணும், நாங்கள் வந்து இந்த பிளானில் வரல.
ஆமாம்
அப்படியே அப்போ பார்க்கலாம் பார்த்து காய்ச்சிட்டு வீடியோவில் சும்மா கண்ணால் ரெண்டு காட்டிட்டு போனால் வந்து நாங்கள் அப்படியே அவங்க சொன்னாங்க மாங்காய் செஞ்சுட்டான்னு சொல்லி குலுக்கி அப்படி நாங்கள் அதையும் செஞ்சு கொடுத்தோம்.
வேறு.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களும் வீடியோ முடிச்சுக்கணும். என்ன செய்யணும் அப்பா?
ஆமாம்,
ஓகே தானே?
ஓ சரி,
சந்தோஷமா?
சந்தோஷமா?
ஓ நல்ல
சந்தோஷம்.
சரி, என்னோட மக்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
மக்களுக்கு இந்த
ஓகே, மாங்காய் குலுக்க வேணும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லாம்.
யார் யாருக்கு இந்த மாங்காயை பார்த்த உடனே இதெல்லாம் செஞ்ச ஞாபகம் வந்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். என்ன செய்யணும்?
ஆமாம்,
அதாவது நீங்களும் இப்படி ட்ரை பண்ணிக்கிங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் இந்த வயசில் இப்படிலாம் செஞ்சுட்டீங்க தம்பியாகணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
இப்போ வாங்க வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம். மற்றொரு காணொலி உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றோம். பாய்.
பாய்.